திருமா வெளியேற மாட்டார், வைகோவை வெளியேற்றி விடலாம். திமுகவுடன் எடுபடாத கூட்டணி கட்சிகளின் மிரட்டல். செம பிளானில் முதல்வர் ஸ்டாலின். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் திமுகவின் கூட்டணி கட்சிகள் கடந்த தேர்தலைப் போல் குறைந்த எண்ணிக்கையிலான தொகுதிகளில் போட்டியிட சம்மதிக்க மாட்டோம் என்றும் இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் வேண்டும் என்று மறைமுகமாக வலியுறுத்தி வருகிறது. ஆனால் இந்த கோரிக்கைகளுக்கு பயப்படப் போவதில்லை என்பது போல திமுகவின் செயல்பாடுகள் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவின் அரசியல் காய் நகர்த்தல் இதனை உணர்த்துவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் என்னதான் அரசுக்கு எதிராகவும் முதல்வருக்கு எதிராகவும் மறைமுகமாக பேசினாலும் அவர் கூட்டணியை விட்டு வெளியேற மாட்டார் என திமுக தலைமை உறுதியாக நம்புகிறது. ஒருவேளை அவர் வெளியேறினாலும் அவருக்கு அடுத்த மாற்று இல்லை. அதிமுக பாஜக கூட்டணிக்கு அவர் செல்ல முடியாது. நடிகர் விஜயின் அரசியல் நிலைமை எப்படி இருக்கும் என்பதை யூகிக்க முடியாது. ஒருவேளை மக்கள் நல கூட்டணி போல விஜயின் கூட்டணி ஆகிவிட்டால் தன்னுடைய அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிடும் என்பது திருமாவளவனுக்கு நன்றாக தெரியும். எனவே கூட்டணியில் இருந்து கொண்டே அதிக தொகுதிகளை வாங்க முயற்சிப்பதே தவிர அவர் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேற மாட்டார் என்ற திமுக தலைமை உறுதியாக இருக்கிறது. மதிமுகவை பொறுத்தவரை அந்த கட்சிக்கு மிகவும் குறைந்த வாக்கு சதவீதம் தான் இருக்கிறது. அதே நேரத்தில் மதிமுகவின் நடவடிக்கைகள் துரை வைகோவின் பேச்சும் திமுகவினருக்கு பிடிக்கவில்லை. குறிப்பாக துரை வைகோ கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தனி சின்னத்தில் போட்டியிட்டதை திமுக ரசிக்கவில்லை. அது மட்டுமின்றி அவ்வப்போது திமுக விமர்சனம் செய்து வந்ததும் திமுகவுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே மதிமுக வெளியேறட்டும் என்றுதான் திமுக விரும்புகிறது. அதற்கு பதிலாக தேமுதிகவை கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளலாம் என்றும் பாமக உடைந்து அன்புமணியின் அணி மற்றும் ராமதாஸின் அணி இரண்டாக பிரிந்தால் அதில் ராமதாஸ் அணியை சேர்த்துக் கொள்ளலாம் என்றும் திமுக திட்டமிட்டுள்ளது. கூடுதல் தொகுதிகள் கேட்டு கூட்டணி கட்சிகள் மிரட்டினால் நீங்கள் வெளியேறினாலும் பரவாயில்லை, எங்களுக்கு வேறு மாற்று திட்டங்கள் உள்ளது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் தேமுதிக மற்றும் பாமகவுடன் திமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. எனவே தற்போது இருக்கும் கூட்டணி கட்சிகள் திமுகவை மிரட்டுவது என்பதெல்லாம் சாத்தியமே இல்லை என்றுதான் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மொத்தத்தில் திமுக தனது கூட்டணி கட்சிகளின் பலம், தனக்கு இருக்கும் நிரந்தரமான வாக்கு வங்கி மற்றும் கடைசி நேரத்தில் செலவு செய்யப்படும் பணம் ஆகியவை காரணமாக மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்ற முழு நம்பிக்கையோடு இருப்பதாக கூறப்படுகிறது.